அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் அக்டோபர் மாதத்தின் இருபதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தீபாவளி திருநாளானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் அமாவாசை திதியும் வந்து தொடங்குது. அமாவாசை திதி மாலை நாலு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து தொடங்கி அடுத்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மொத்தம் மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, பீரோவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைப்பதன் மூலமாக பணமும் சேரும், நகையும் சேரும். அடகுல இருக்கிற நகை கூட ஈஸியாக வீட்டுக்கு வந்து நம்ம மீட்டெடுக்க முடியும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த முறையை யார் நாளைக்கு பயன்படுத்தினாலும் நிச்சயமாக நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும், லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக அமாவாசை நாளில் ஏதாவது ஒரு முக்கியமான பொருளை கொண்டு நம்மளுடைய தலையை சுற்றி தூக்கி போட்டோம் அப்படிங்கும்போது நம்ம ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் குறித்து தான் நான் ஒரு வீடியோவாக வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த பொருளை பயன்படுத்தி நாளைய நாளில் திருஷ்டி எடுத்துக்குவதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வந்து வளமாகும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர தீபாவளி நாளில் நீங்கள் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்ய விரும்பினா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் எந்த மாதிரி எளிய முறையில் செய்யலாம் என்பது குறித்தும் நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன நாலு வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரீக பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது யார் செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க வீட்டில் பல மடங்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பணம் மலை போல் குவியும் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வேணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாளை நாளில் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ ராகு காலம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை நாளில் நமக்கு எப்போ வருது அப்படின்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு. இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் நாளைய நாளில் செய்யவே முடியல அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சாலும் நல்ல ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அமாவாசை தீதி இருக்குது இல்லையா, அதனால் அதுக்கும் சேர்த்து உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து டைமிங்கு. உங்கள் சூழ்நிலைக்கு எப்படி வந்து இருக்குமோ அது மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கூடு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிறம்ங்கிறது அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் காசு ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. இது சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து தனியா விதைகள், அதாவது கொத்தமல்லி விதைகள். இந்த கொத்தமல்லி விதைகள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுது, குருவின் அம்சமாகவும் பார்க்கப்படுது. இதை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அதிகப்படியான பணவரவு வந்து உண்டாகும். மார்வாடிகள் கூட தீபாவளி மற்றும் தந்தேரஸ் நாளில் கொத்தமல்லி விதைகள் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைப்பாங்களாம். ஏன்னா இது வந்து செல்வத்தை பெருக்கி தரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் உண்டு. அதனால தான் இது வாங்குறாங்க. நாமளும் வந்து இந்த பரிகாரத்துக்கு கொத்தமல்லி விதைகளே பயன்படுத்தலாம். புதுசாக வாங்கணுன்ட்டு இல்லை, ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறதையே எடுத்துக்கோங்க. ஒரு பத்து விதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போது நம்ம எடுத்து வச்ச பேப்பர் இருக்குது இல்லையா, அந்த பேப்பரில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய யந்திரா, அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு யந்திரா அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக எந்தெந்த நம்பர் எங்கெங்கே இருக்குதோ அங்கே கரெக்டாக பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இதனுடைய நாலு பக்கத்துலேயும் ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நேற்று கூட, அதாவது தந்தேரஸ் நாளில் கூட இந்த மாதிரி தானே ஒரு பரிகாரம் வந்து சொன்னாங்க அப்படின்னுட்டு. ஆமாங்க, அது வந்து தந்தேரஸ்க்கு உண்டானது. அதனால் நாம் அதில் வந்துட்டு குபேரருடைய யந்திரா வந்து வரைஞ்சிருந்தோம். இது வந்து தீபாவளி பண்டிகைக்கு உண்டானது, முழுக்க முழுக்க மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரியது. அதனால தான் இந்த இடத்துல நாம் மகாலட்சுமி தாயாரினுடைய யந்திரம் வந்து வரைஞ்சிருக்கிறோம். இப்போ இந்த எந்திரத்துக்கு கீழே கொஞ்சம் இடம் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு டூ நைன் ஒன் எயிட் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. ரெண்டு ஒன்பது ஒன்று எட்டு இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஒரு ரூபா காசு இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபா காசில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எப்போதுமே இந்த மாதிரி காசில் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறது அளவில்லாத செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம பொதுவாக வந்துட்டு இதை நம்ம போட்டுக்கிறோம். இப்போது நம்ம கையிலையுமே மகாலட்சுமி தாயாரினுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய அந்த டூ நைன் ஒன் எயிட்டுங்கிற நம்பரு கூடவே வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இதெல்லாமே வரையிறது சிறப்பு. கையில் வரையிறதுனா எந்த இடத்துல வரையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுக்கரமேட்டு பகுதி, அதாவது இடதுகையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வரைஞ்சிக்கலாம். இல்லைனா மணிக்கட்டு பகுதியில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த ரெண்டு இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் இந்த ரெண்டு நம்பர்ஸையும் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணிங்கன்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் நம்ம யந்திரா வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த ஒரு ரூபா காசு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த தனியா விதைகள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய மந்திரத்தை எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். இல்லை நாங்கள் வந்து பீரியட்ஸில் இருக்கிறோம், அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு மற்றும் பீஜ மந்திரம் கலந்த இந்த வார்த்தையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி இது மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்ககிட்ட நிறைய பணம் சேருது, அளவுக்கு அதிகமாகவே பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் பணம் ரொம்ப வலியுது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இமேஜின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த யந்திரா வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அது அந்த கொத்தமல்லி விதைகள், அந்த ஒரு ரூபாய் காசு, இது எல்லாத்தையுமே உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பீரோவில் வைக்கிறதுனால தாராளமாக வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரைக்கும் இதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. அடுத்த அமாவாசை அப்போது இந்த ஒரு ரூபாய் காசை நீங்கள் கோவில் உண்டியலில் போகிறதுக்கோ மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. இந்த தனியா விதைகள் வந்து வாசம் குறைஞ்சி போயிருக்கும், அதனால் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இந்த யந்திரம் வரைஞ்சோம் இல்லையா, இது நல்ல நிலையில தான் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் பீரோலேயே வச்சுக்கலாம். கிழிஞ்சிருந்ததுன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் எப்போ வந்து செவ்வாய் வெள்ளி தூபம் போட்டாலும் மறக்காமல் இந்த யந்திரத்துக்கும் நீங்கள் எடுத்து காட்டுறது சிறப்பு. ஏன்னா இதன் மூலமாக இதனுடைய சக்தி வந்து துளி அளவும் குறையாமல் பார்த்துக்கும். நேற்று எப்படி குபேர யந்திராக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்து பண்ண சொன்னனோ அதே மாதிரி பரிகாரம் தான். என்ன அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக இங்கே கொஞ்சம் சில மெத்தட்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அசைவமெல்லாம் சாப்பிடுவாங்க, அப்போ அவங்களுக்கு ஆப்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து மாற்றி கொடுத்துருக்கேன். இதுவும் வந்து உங்களுக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுக்கும். கையில் நம்ம வரைஞ்ச அந்த two nine one eight infinity symbol இதெல்லாம் கூட நாள் முழுக்க உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்க்கும்போதெல்லாம் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள், பணம் கிடச்சிட்டு மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அவசியமாக இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.